வணக்கம், ஷாயனம. உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக எத்தனை திரிகள் வைத்து தீபம் ஏற்றினால் அதற்குண்டான பலன்கள் கிடைக்குங்கிறது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய புத்தகங்கள் இருக்குது, நிறைய நமக்கு ஆன்மீக பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டு பெரியவர்கள் எப்படி வழிபட்டு எப்படி தீபம் ஏற்றி இருப்பாங்க, ஏற்றி இருக்கின்றார்கள், இப்போ ஏற்றி கொண்டு வருகின்றார்கள்ங்கிறத பார்த்துட்டு வாங்க. குறிப்பாக கவனத்தில் வைங்க. காரணம், ஒரு திரி தீபம் போடக்கூடாது, மூன்று திரி தீபம் போடக்கூடாது, நான்கு திரி தீபம் போடக்கூடாது. கண்டிப்பாக குடும்பத்தில் அலட்சிய போக்கை உண்டாக்கும், தரித்திரம் பிடிக்கும், கஷ்டத்தை உருவாக்கும், துன்பத்தை தொடர்ந்து ஏற்படுத்தும் ஒரு குடும்பத்தில். இது செய்யக்கூடாத தவறு. தீபம் ஏற்றுவது என்பது சாதாரணமே அல்ல, சாதாரண விஷயம் அல்ல. தீபஜோதியானவளே நமஸ்காரம், திருவாகி வந்தவளே நமஸ்காரம், ஆபத் பாந்தவியே நமஸ்காரம், அனுதினமும் காத்து ரட்சிப்பாய் நமஸ்காரம். அந்த அம்பாலை நாம் அனுக்ஷணமும் நினைச்சிட்டே தீபம் ஏற்றிட்டு வரோம், தீபமங்கலம் படிக்கிறோம், பாடுறோம், ஸ்லோகம் சொல்கிறோம். அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது நாம் எப்படி தவறு பண்ணலாம்? இப்போ யாரோ சொல்கிறத கேட்டு நாம் தவறு செய்யக்கூடாது. நம்ம வீட்டு பெரியவர்கள் என்ன சொல்கிறாங்க, நம்முடைய தாய் வீட்டில் தன்னுடைய மாமனார் மாமியார் வீட்டில் எப்படி பழக்கம் இருக்கின்றதோ அதை முதலில் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் மாமனார் மாமியார் சொல்கிறது உங்களுடைய தாய் தந்தை சொல்லக்கூடிய அந்த விளக்கேற்ற முறையை நீங்கள் கற்றுக்குங்க. அதன் பிரகாரம் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, நான் அதை மாதிரி செஞ்சேன், இது மாதிரி செஞ்சேன், எனக்கு ஒன்றுமே பலன் கிடைக்கல. தெரியாத விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்ச விஷயத்தையே நம்ம தெரியாம இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் நீங்கள் தீபம் ஏற்றும் போதே சுத்தமான அகல் விளக்கு, மண் விளக்கு போதுங்க. மண் விளக்கில் தீபம் ஏற்றுவது அதி உத்தமம். ரொம்ப ரொம்ப நல்லது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மண் விளக்கு தான். அஞ்சு திரி தீபம், அஞ்சு முகம் தீபம் இருக்கும் விளக்கு, மண் விளக்கு இருக்கும். இரண்டு திரி, ஒரு திரி போடக்கூடிய ஒரு விளக்கு, அதில் ரெண்டு திரி போடலாம். சில பேர் ஒரு திரியவே ரெண்டாக பேச்சு போடுவாங்க, சின்ன விளக்காக இருந்தா இல்லையா? ஆனால் நீங்கள் பெரிய திரியாக இருக்கிறதே எப்போதுமே ஒரு திரியை ரெண்டாக பிக்கக்கூடாது. நீங்கள் கடையில் வாங்கும் பொழுது சின்ன திரியாக வாங்கிக்கிங்க. கொஞ்சம் அஞ்சு திரி போடக்கூடிய ஐந்து முகம் இருக்கக்கூடிய விளக்கு வாங்கும் பொழுது பெரிய திரி வாங்கலாம். சின்ன விளக்காக இருக்கும் பொழுது சின்ன திரியாக கடைகளில் இருக்கும், நீங்கள் அதை பார்த்து வாங்குங்க. எப்போதுமே திரி போடும் பொழுது அதை இரண்டாக பிச்சு அப்புறம் அதை சேர்த்து ரெண்டு திரியாக நம்ம போடுறோம்னா கணக்குக்கு அது ஒன்று தான் வரும் உங்களுக்கு. அதனால் அப்படி போட வேண்டாம், அது தவறானதும் கூட. அந்த திரியை நீங்கள் என்ன நோக்கத்துக்காக போடுறீங்களோ, உங்களுக்கு மங்களகரமான விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் பொழுது, திருமணத்திற்காக, திருமணம் தொடர்ந்து தாமதமாயிட்டே இருக்கு, தடை ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் அந்த திரியில மஞ்சள் நல்லா தேய்ச்சிக்கிட்டு நல்லா திரிச்சு நீங்க தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கணும், காரிய தடை ஆயிட்டே இருக்கு, எனக்கு இதுல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குங்குமம் அதை நல்லா அந்த திரியில தேய்ச்சிக்கிட்டு தீபம் ஏற்றலாம். ஒவ்வொரு திரிகளுக்கும் வாழைத்தண்டு திரி, தாமரை தண்டு திரி, இந்த மாதிரி ஒவ்வொரு தண்டு ஒவ்வொரு திரிகளுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்கு. இருந்தாலும் சுத்தமான பஞ்சு திரி ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்பவும் நல்லது. அதே போல மண் விளக்கு ரொம்ப ரொம்ப உத்தமம். இந்த உடம்பு மண்ணுக்கு தான் சொந்தாக போகுது. அதனால மண் தத்துவத்தை ரொம்ப ரொம்ப பயன்படுத்துங்க. இந்த உடலை ரொம்ப தாங்கி பிடிக்கக்கூடியது மண்ணீரல், சுவரட்டின்னு சொல்லுவாங்க, ஸ்பிளேன். அதுதான் நம்மளை வந்து ரொம்ப ஒரு கேர் எடுத்து பார்க்கக்கூடியது. நம்மளை இந்த உடம்பு தாங்குது, எது தாங்குது நம்ம நினைப்போம், நம்மளுடைய பாதம் தான் தாங்கிட்டு இருக்குன்னு நினைப்போம். நம்முடைய காது தான் தாங்கிட்டு இருக்கு நம்முடைய உடம்ப. அது மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்ச விஷயத்தையே நம்ம தெரியாத மாதிரி இருந்துக்க கூடாது. அதனால இரண்டு இரண்டு திரி போட்டு தீபம் போற்றுங்க, ஐந்து திரி போட்டு தீபம் போற்றுங்க. தீப ஜோதியை போற்றி வழிபடுங்க. உங்களுக்கு அந்த தீப ஜோதி ஆன ஒரு வழிபாடு உங்களுக்குடைய வாழ்க்கையை வளத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்கும், தொழில் வளத்தை கொடுக்கும், அன்பை வளர்க்கும், ஆன்மீகத்தை வளர்க்கும்.
அதனால தீபம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஐந்து திரி போடும் பொழுது மகாலட்சுமியுடைய அம்சம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பார்க்கும்போதே சொல்லுவாங்க, அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க, அம்பாள் மாதிரியே இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்தது, உங்களை பார்க்கும்போது மனசுக்கு நிறைவாக இருக்கு. இப்படி எத்தனையோ பேர் உங்களை பார்த்து சொல்லுவாங்க. அதனால இரண்டு திரியும் ஐந்து திரியும் அதி உத்தமம். இந்த திரிகள் போடும் பொழுது உங்களுக்கு ஒரு வசீகரம் கிடைக்கும் பாருங்க, சொல்லவே வேண்டாம். தானா லக்ஷ்மியுடைய கடாட்சம் வந்து சேரும் உங்களுக்கு. மறந்துடாம நாளையிலேருந்து ரெண்டு திரி போடுங்க, இல்லைன்னா ஐந்து திரி போடுங்க. சயனம்.